குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கும் கேது பகவான் 9ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய பாக்கியஸ்தானம். அப்போ சகல சௌபாகியங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாதான் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகுது. நீங்க ஏற்கனவே குரு பகவானோட ஆதிக்கத்தை பெற்ற தனுசு ராசி நேயர்கள் ஒரு டிசிப்ளின்டா இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட தான் நீங்க ஆல்ரெடி இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க நல்ல முயற்சிகளை பண்ணும்போது சகல சௌபாகியங்களையும் உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கும். ராகு பகவானை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும்போது மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் முயற்சி ஸ்தானத்துல உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஓபன் பண்ணி கொடுப்பாரு. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க மாணவராக இருந்தாலும் சரி, இல்ல இல்லத்தரசியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தொழில் செய்பவரா இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எந்த தரப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு ஜாப்ல போயிட்டு இருக்கிறனாலும் உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு வாய்ப்பு, அது ஒரு பணம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்ப மாணவனா நான் இருக்கேன், நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்னா பார்ட் டைம் ஜாப்ஸ், நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா? ராகு பகவானே டெக்னாலஜிக்கான காரகத்துவ அதிபதி தான். அப்படி இருக்கும்போது நிறைய online jobs, part time jobs இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓப்பனிங்ஸ்ல வரும். அப்ப நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்ல பண வரவும் தாராளமா இருக்கும். நீங்க வந்து ஒரு பாசிவ் இன்கமா உங்களால ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அமையும். அதே மாதிரி ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எந்த இடத்த தடை பண்ணுவாரு அப்படின்னா சகோதர ஸ்தானம், இளைய சகோதரன், உங்க தம்பி தங்கைக்குண்டான உறவை வந்து கொஞ்சம் இணக்கமற்ற சூழ்நிலை இருக்கும். உங்களை விட வயதில் இளையவர்கள் அவங்கள்ட்ட வந்து ஒரு இணக்கமற்ற ஒரு சூழலை உண்டாக்குவாரு. நீங்க நல்லா ஏர்ன் பண்ணுவீங்க, நல்லா ஒரு பாசிவ் இன்கம் எல்லாமே வரும், நல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும், நல்லா ஒர்க் பண்ண முடியும். எல்லா இடத்துலயும் பாசிட்டிவா இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு அந்த இடத்துல ஒரு கரும்புள்ளி மாதிரி உங்க தங்கை கூடயோ இல்ல உங்க தம்பி கூடயோ இல்ல உங்களை விட வயதில் இளையவர் நண்பர்களா இருந்தாலோ அந்த இடத்துல ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி கேது பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கும் போது நல்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறதே ஆன்மீகத்தையும் நம்ம சொல்றோம். அப்ப வந்து நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார். கடல் சார்ந்த பயணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப வந்து நீர்நிலைகள் பக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில், கடல் கிட்ட அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில், ஒரு திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்திற்கு போகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில நிறைய நடக்கும். அதே மாதிரி பாக்கியம்னு சொல்லும் போது சந்தான பாக்கியமாகட்டும், திருமண பாக்கியமாகட்டும், இந்த மாதிரி பாக்கியத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாலும் இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு நல்லபடியா அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நான் வந்து ஒரு வேலையே இல்லாம இருக்கேன் இத்தனை நாளா அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். நான் 9th பிளேஸுங்கிறது வந்து பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, பிஜி, அதற்கான பிளேஸும் அதுதான். 11th house எப்படி டாக்டரேட்னு சொல்றோமோ 9th house வந்து பிஜி. அப்ப வந்து பட்ட மேற்படிப்பு படிக்கணும், நான் ஒரு பிஎஸ்சி படிச்சிருக்கிறேன், பட் வந்து எம்எஸ்சி வந்து ஒரு பெரிய ரெனவுண்ட் காலேஜ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு என்ட்ரன்ஸ் எழுதியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு நீங்க மெரிட்ல செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், யூஜி இங்க முடிச்சுட்டேன், நான் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு டாக்டருக்கே ஒரு எம்எஸ் பண்ணணும், எம்டி பண்ணணும், அது வந்து ஒரு பெரிய வேற ஒரு ரெனவுண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்ல அதர் ஸ்டேட்ல போய் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதர் கண்ட்ரில போய் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நான் எல்லாமே முடிச்சுட்டேன், ஒரு வேலை வாய்ப்புக்காக நான் இப்ப காத்திருக்கேன், எனக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான முயற்சிகள் நீங்க எடுக்கும்போது 100% அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா பாக்குறோம். அதே மாதிரி தந்தை சார்ந்த உறவுகளையும் கேது பகவான் 9th பிளேஸ்க்கு போகும்போது உங்களுடைய தந்தையோடனான ஒரு இணக்கம் பாதிக்கப்படும். ராகு கேது ரெண்டு பேருமே வந்து மெட்டீரியலிஸ்டிக் லைஃப கொடுத்துருவாங்க, உறவு சார்ந்த விஷயங்கள்ல கெடுத்துருவாங்க. அப்ப வந்து இந்த 3ஆம் இடம்ங்கிறது இளைய சகோதரம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது உங்க தந்தை. அந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. தந்தைக்கு உடல் நலம் சரியில்லை அப்படின்னா உடனடியா மருத்துவத்தை காமிங்க. ஒரு அலோபதியை காட்டிலும் மாற்று மருத்துவத்தை இது பண்ணுங்க. ஒரு யோகா பயிற்சிக்கு கொண்டு போய் உங்க தந்தையை சேர்த்து விடுங்க, யோகா கத்துக்க சொல்லுங்க, மெடிடேஷன் தியான பயிற்சிக்கு அனுப்புங்க. நீங்களும் வந்து யோகா பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாம் எடுக்கும்போது உங்க மனமும் ஒன்றுபடும், உடலும் வந்து பலமா இருக்கும். மனமும் உடலும் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கும் போதே உங்களால நல்லா உழைக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கு. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு 70% நல்ல பலன்களை கொடுக்கிற மாதிரியான ஒரு பயிற்சியா தான் அமையுது. இந்த இடத்துல உங்க முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றி அதிகமா இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க ராசி, உங்க ஜென்ம ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எங்க இருக்காரு, உங்களுக்கு இப்ப எந்த தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் வந்து அக்யூரட்டாக இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.